உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
பத்திரிகையாளரை விட மாட்டேங்கிறாங்க, வர்ற வாகனத்தை விட மாட்டேங்கிறாங்க, ஒன்று சேர விட மாட்டேங்கிறாங்க. ஆர்ப்பாட்டமே எங்களுக்கு அஞ்சு மணிக்கு தான் டைமு.
கொஞ்சம் நகருங்களேன்.
நாலு மணிக்கு ரோட்டில் நடக்கிறவங்கள கூட அரெஸ்ட் பண்ணுற மாதிரி எங்கே வந்தேன்னு கேட்டு ஏற்கனவே ஒரு பதினஞ்சு இருபது பெண்களை கூட்டிகிட்டு போய் தனியாக அடைச்சி வச்சுருக்காங்க.
மூன்றரை மணிக்கு மூன்று மணிக்கு
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். சாம் பிட்ரோடா சொன்ன கருத்தை ஏதாவது ஒரு பாஜக தலைவர் சொல்லி இருந்தால் தமிழ்நாடு பற்றி எரிந்திருக்கும். முதலமைச்சர் ஸ்டாலின் உள்பட அந்த இண்டி கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து தமிழகத்தில் பெரிய பிரளயத்தை உண்டு பண்ணி பாஜக நிர்வாகி தமிழர்களை கொச்சைப்படுத்தி விட்டார், கேவலப்படுத்தி விட்டார், நம்மளை எல்லாம் நீக்கிறோம் என்று சொல்லிவிட்டார் என்று பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. வாய் திறக்கல சார். தமிழனுக்காக நாங்கள் வாழ்றோம்னு சொல்ற கட்சிகள்லாம் இங்கே வாய் கூட திறக்கல. ஆனால் நாங்கள் வழக்கம் போல காவல்துறை அதிகாரிக்கு எங்கள் விஜயானந்த் அவர்கள் அனுமதி கடிதம் கொடுத்து மூன்று நாள் ஆச்சு. அங்கே இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகள் எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சாங்க, எல்லா மாவட்டத்திலையும் பண்ணாதீங்க, வள்ளுவர் கோட்டத்தில் மட்டும் பண்ணுங்க, இது தேர்தல் காலம்னு. சரி, இது நியாயமான கோரிக்கை, நாங்கள் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு வள்ளுவர் கோட்டத்தில் பண்ணுறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். அஞ்சு மணிக்கு தான் எல்லாருக்கும் வர சொல்லி தகவல் போட்டிருக்கோம். பத்திரிகையாளர்களுக்கு கூட அப்படி தான் நாங்கள் போட்டோம். நாலரை மணிக்கு மேலே வாங்கன்னு தான் போட்டிருக்கோம். ஆனால் இங்கே யாரையுமே ஒன்று சேர விடாமல் தடுப்பதன் மூலம் பாஜகவின் கருத்துக்களை தடுக்க முடியுமா? நாங்கள் நீதிமன்றத்தில் போய் ஆர்டர் வாங்கிட்டு மறுபடியும் இங்கேயே நடத்த போகிறோம். அன்றைக்கி பத்தாயிரம் பேர் வர போகிறோம். இது ஒன்று ஏன் சார் எங்கள் கட்சியை பாஜக திட்டிருக்கான், அதுக்காக நாங்கள் சாம்பிட்டோட எதிர்த்து சண்டை போடுறோம், காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து சண்டை போடுறோம். தமிழர்களை கேவலமாக தலைகுனிகிற அளவுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கான். தமிழகத்தில் இருக்க எந்த கட்சிகளுக்கு ரோசமான வெக்கமே கிடையாதா? அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும்தான் ரோசம் வருமா? முருகன் அவர்களுக்கு மட்டும்தான் ரோசம் வருமா? அவங்கள தவிர யாருமே கருத்து தெரிவிக்கலையே. இதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றிருக்கிறது. காவல்துறை ஆர்ப்பாட்ட இடத்துக்கு செல்ல விடாமல் எங்களை தடுக்கிறார்கள். இன்றைக்கு தடுக்க முடியும், தினசரி தடுக்க முடியாது.
உங்களை மட்டும் தடுக்கல, வெறும் செய்தியாளர்கள் நாங்க வந்து செய்தி
சார், உங்களுக்கும் இல்லை, பொதுமக்களுக்கும் அனுமதி கிடையாது, வேற யாருக்குமே அனுமதி இல்லை.
சார், செய்தியாளர்களை தடுப்பது மிகப்பெரிய குற்றம்.
சேகரிக்கிறதுமே நாங்க முடியும்.
அவங்களுக்கு சாதகமான, ஆளுங்கட்சிக்கு சாதகமான செய்தி சொன்னால் அவங்கள தடுக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிரான, இதில் ஆளுங்கட்சிக்கு எதிராக கூட இல்லை, இது காங்கிரஸ் கட்சிக்கு எதிரானது. சாம் பிட்ரோடா யார்? ராஜீவ் காந்தியோட குரு, ராகுல் காந்தியோட குரு, சோனியா காந்தியோட குரு. அவரை இந்திய ஜனாதிபதி ஆக்கலான்னு கூட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல திட்டம் போட்டிருக்காங்க.
இப்பயும் வந்து இப்பயும் நீங்க பே நீங்க பேச நீங்க பேசும்போது கூட இப்ப காவல்துறை வந்து நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க.
எதுக்கு எதுக்கு இந்திய இந்திய மக்கள்கிட்ட இருக்கிற அத்தனை சொத்துக்களையும் பிடுங்கி எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொன்னவர் சாம் பிட்ரோடா. அவருடைய கருத்துக்களை நாம் பார்க்குறோம். அப்படிப்பட்டவர்களுக்காக தமிழக காவல்துறை, இங்கே இருக்கிற காவல்துறை அவருக்காக பிட்ரோடாவுக்காக செயல்படுதா, இல்லை நம்ம தமிழக மக்களுக்காக செயல்படுதான்னு எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இந்த எம்சிசி காலகட்டத்திலையும், அதாவது மோரல் கோட் ஆஃப் காண்டக்ட் காலகட்டத்திலையும் திமுக அரசோட ஆ, அடிப்படைகள் காரணமாக தான் காவல்துறை இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நிச்சயமாக இது தவறு. இது தேர்தல் காலம் என்பதை புரிந்து கொண்டு தான் காவல்துறை அதிகாரிகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நான் இன்னும் பேரை கூட சொல்லுவேன். இங்கே இருக்கிற சுபாஷ் அவர்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க, இது தேர்தல் கோடு கண்டக்ட் இருக்கிற நேரம், அதனால நீங்கள் ஒரு இடத்துக்கு மாற்றுங்கன்னு சொன்னதுனால தான் நாங்கள் எல்லா இடத்தையும் ரத்து பண்ணோம். இதே ஆர்ப்பாட்டம் தஞ்சாவூரில் நடந்திருக்கு, மதுரையில் நடந்திருக்கு, இந்த தேர்தல் காலத்தில் கூட அங்கெல்லாம் நடந்திருக்கு, தென் மாவட்டங்களில் பூரா. அதை கூட அதிகாரிகள் ஏற்றுக்கலை. இது ஏதோ வீம்புக்கு செய்கிறத தான் நினைக்கிறேன்
சார், மக்களுக்கான அரசு சொல்லக்கூடிய இந்த அரசு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை காலையில நிறுத்தி வச்சிருக்காங்க.
நீதிமன்றத்தை நாடுவீங்களா?
சார். இவங்க சார் இருபதுக்கு மேற்பட்ட பேருந்துகள் வந்ததை நான் வரவேற்கிறேன். ஏன்னா பிஜேபி நிர்வாகிகள் ஆயிரக்கணக்காக வருவாங்க நம்பிக்கையோட தான் வந்திருக்காங்க. அதுக்காக தான் போலீஸ் இருபதுக்கு மேலே பஸ் வந்திருக்காங்க. ஆனால் யாரையும் ஒன்று சேர விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் சேர விடாமல் தடுக்கிறாங்க. இது மிகப்பெரிய தவறு.
நீதிமன்றத்தை நாடுவீங்களா சார்?
நீதிமன்றத்தை நிச்சயமாக நாடுவோம். இதில் நியாயம் இருக்குது. நம்ம இது பொதுமக்களுக்கான கருத்தை தானே சொல்கிறோம், இது பிஜேபிக்கான கருத்து இல்லையே. சாம் பெட்ரோட பிஜேபியை திட்டான் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பேசலையே, தமிழக மக்களை கொச்சைப்படுத்தியிருக்காங்கன்னு தான் நாங்கள் பேசுகிறோம்.